ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழோடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, விருச்சக மாதம், சரத் ருது, தட்சிணாயனம். இன்றைய தேதி பார்த்திங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் புதன்கிழமை. இன்றைக்கு தேய்பிரை சஷ்டி, சுப முகூர்த்தம், கீழ்நோக்கு நாள், ஒரு அருமையான நாள் என்று உங்களுக்கு. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பாஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகாலம் மதியம் பன்னிரெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று இரவு ஏழு ஐம்பத்தி எட்டு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு முப்பத்தி ஆறு வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய அமிர்த யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை எட்டு இருபது வரை கரசை, பின்பு இரவு ஏழு ஐம்பத்தி எட்டு வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று காலை எட்டு நான்கு வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை எட்டு முப்பத்தி ஆறு வரை பூராடம், பின்பு உத்திராடம். பூராடம் உத்திராடம் இரண்டு பேருக்கும் அன்றைக்கி சந்திராஷ்டமம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய கிரக நிலை பார்த்தீங்கன்னா கடகத்தில் வந்து குரு பகவான், சிம்மத்தில் வந்து கேது பகவான், சந்திர பகவான், விருச்சிகத்தில் வந்து சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், தனுசில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் வந்து ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தோன்னா மேஷ செம்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ஏதாவது விடுபட்டு போயிருந்தால் அந்த குலதெய்வ வழிபாட்டுக்கோ இல்லை உங்களுடைய கோயில் சார்ந்த சில விஷயங்களுக்கோ போகக்கூடிய ஒரு நாள். ஏதாவது வேண்டுதல் அந்த கோயிலுக்கு போய் வர்றது, இல்லை இஷ்ட தெய்வத்தோட கோயிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வத்தோட அந்த குலதளவும் கோயில் சம்பந்தமான விஷயங்களுக்கு போய் வரக்கூடிய ஒரு பக்தியான நாளாக அமைகிறது உங்களுக்கு. ரிஷபராசி வந்து பார்த்தா உங்களுடைய தொழில் சார்ந்த சில விஷயங்கள், உங்களுடைய முதலீடுகள், உங்களுடைய முதலீடை நீங்கள் கொஞ்சம் படிப்படியாக அதிகப்படுத்தலாம். உங்கள் பிஸ்னஸில் அதிகப்படுத்தலாம், உங்களுடைய உற்பத்தி அதிகப்படுத்தலாம். சில மூலப்பொருட்கள் விலை கம்மியாக இருந்தால் நீங்கள் இறக்குமதி செஞ்சு வச்சுக்கலாம் நீங்கள். அதனால் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் போது உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களும் தடையின்றி வரக்கூடிய நாளாக இன்று அமைகிறது.
மிதுனாசி பார்த்தோன்னா கொஞ்சம் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றுமதி சார்ந்த விஷயங்கள், இறக்குமதி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சந்தை நிலவரத்தை கொஞ்சம் அறிந்து கொஞ்சம் நீங்கள் பொருள் உற்பத்தியோ ஏற்றுமதி செய்கின்ற பொழுது நல்ல லாபத்தை பெறலாம். அதே மாதிரி நீங்கள் ஏற்றுமதி செய்கின்ற பொருளுக்கு வந்து ஒரு பாதி தொகையை நீங்கள் பெற்றுக்கொண்டு அதை ஏற்றுமதி செய்யுங்க. ஆர்டர் கொஞ்சம் நல்லா ஆர்டர் கிடைக்க போது தொழில் சார்ந்த விஷயம் நல்லா லாபத்தை பெற போகிறீங்க. அரசு விதிகளுக்கு உட்பட்டு எதையும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் தொழில் அபிவிருத்தியும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடகராசிని பார்த்து வச்சிங்களேன், ஏனதுன்னு எந்த வேலையும் செய்யாமல், தேவையற்ற வேலையை செய்யாமல் ஒரு செய்கின்ற ஒரு ஒரு வேலையும் தேவையான ஆக்கப்பூர்வமான வேலையாக அமைப்போது. ஆனால் எந்த வேலையை செஞ்சாலும் அது மிகச் சரியான தேவையான வேலையாக இருக்குது. அந்த வேலையை செய்கின்ற போது அந்த தேவையாக தேவையெல்லாம் கொஞ்சம் யோசித்து அந்த வேலையை நீங்கள் செய்வது சிறப்பு உங்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்து வச்சிங்களேன், சிம்மத்துக்கு வந்து கேது சந்திரன் இருக்கார். கேது பகவான் சில தடைகளை கொடுத்தாலும் வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர். அதனால் இந்த விஷயம் வந்து கொஞ்சம் முன்னிருந்து தைரியமாக செய்யுங்க. ஆனால் அந்த விஷயத்தை நல்ல விஷயங்களை கெட்ட விஷயங்களை கொஞ்சம் ஆராய்ந்து செய்வது உங்களுக்கு சிறப்பு. இருந்தால் உங்களுக்கு எல்லா விஷயமும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைகிறது உங்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்து வச்சிங்களா, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு அடுத்தவங்க மேலே ரொம்ப பரிவு காட்டி பாசம் காட்டி அவங்களுக்கு உதவி பண்ணி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக நானாக இருக்கீங்க. அதனால் உதவி பண்ணுங்கள், ஏமாறாத அளவுக்கு உதவி பண்ணுறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு துலாம் ராசின்னு பார்த்து வச்சுங்க, துலாமணிக்கு வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். எந்த விஷயம் கொஞ்சம் தைரியத்தோடு செய்வுங்க. குருவோட வீடு. அதனால் செய்கின்ற விஷயத்தில் கொஞ்சம் போட்டிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அமைது. உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள், இந்த முதலீடு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. பார்த்து பார்த்து நீங்கள் கொஞ்சம் பகுதி பகுதியாக முதலீடு பண்ணுங்கிறீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு ஆர்டர்லாம் நீங்கள் தைரியமாக ஒரு புது ஆளை நம்பி புது கம்பெனிக்கு ஆர்டர் எடுப்பதும் ஆர்டர் கொடுப்பதும் உங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. உங்களுக்கு மகராசின்னு பார்த்து வச்சுங்களுக்கு என்ன தான் ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தாலும் அந்த கடைசி நேரத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். அந்த குழப்பத்தோடய செயலை முடிக்க போகிறதுனால நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் போது நல்லதாக முன்னே யோசித்து முடிவெடுங்க. பெரியவங்ககிட்ட வந்து அந்த அந்த செயலை பற்றி கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணுங்கள். அந்த துறை சார்ந்தவங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தெளிவு பிறக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு ஒரு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு நம்ம குழப்பம்னா ஒரு மனசுக்கு தான் தேவையற்ற ஒரு கஷ்டத்தை கொடுக்கறனால செய்கின்ற செயலை முன்னாடியே அதுக்கான ஒரு நிலம் வாங்குவதோ இதுனா அந்த டாக்குமெண்ட்லாம் ஒரு ஆக்கிட்டு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சிறப்பாக முடிச்சுக்கிட்டு கொஞ்சம் அந்த வேலைக்கு போங்க. அதோடைய ஏழந்தானும் போனீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பங்களை கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. கும்பராசின்னு பார்த்து வச்சிங்களேன், உறவுகள் மத்தியில் கொஞ்சம் பாசத்தோடு இருக்கக்கூடிய உங்கள் சகோதர சகோதரிகள்லாம் கொஞ்சம் பாசத்தோடு இருக்கக்கூடிய அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நாள். அந்த அன்பையே உங்களுக்கு காரணம் வச்சு அவங்கள வந்து நிறைய வேலை வாங்குவாங்க. உங்களுடைய உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும் அவங்கக்கிட்ட. கொஞ்சம் அன்பாக இருந்தாலும் கொஞ்சம் அளவு மீறி போகாமல் பார்த்துக்கிறது சிறப்பு உங்களுக்கு. மீனராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய செயலால் கொஞ்சம் பரிசுகளும் பாராட்டையும் பெற போகிறீங்க. அதனால் செய்கின்ற செயலில் கொஞ்சம் ஒரு நேர்மை இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகளையும் பரிசுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாக, ஒரு வெற்றி நாளாக ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.